நைட்டு இதுல இங்கிலாந்துல பேசுனீங்களே ஐயா,
ஆமாம் ஆமாம்.
அது இது போட்டுக்கிறீங்க ஓடின்னு இருக்கு.
ம் ம். ஆமாம், விண்வெளியில் குடியேற்றம் 50 அப்படிங்க.
விண்வெளி குடியேறுவது பத்தி.
ஆ, அந்த அவங்க கேட்டிருக்காங்க, அது 50 ஆண்டுகளில் எப்படி. நான் பேசினா கரகரப்பு வருதுங்க. நான் பேசுறது உங்களுக்கு ம்.
பேசுது வருது.
ஆ, எதிரொலிப்பு வருது. எதிரொலி கட் பண்ணி முன்னாடி போடுங்க. நான் பேசுறது பூரா எதிரொலிக்குது.
என்னது வருது ஐயா?
ஆமாம்.
நான் கட் பண்ணிட்டு போட்டுங்களா?
ம், அப்படி வாங்க. வெளியே போயிட்டு மறுபடியும் உள்ள வாங்க. வெளியே போயிட்டு மறுபடியும் உள்ள வாங்க.
நான் வரேன். இப்ப நல்லா இருக்கேன். உங்க பக்கம் தான் என்ன சவுண்டு?
அதாவது அதை நிறைய திறந்து வச்சிருந்தேன் எல்லாத்தையும் நிறுத்திட்டேன். அது ஒரு 10 சேனல் திறந்து வச்சிருந்தேன் எல்லாத்தையும்.
ம்
ஆமாம், இப்போ நம்ம பேசுனதெல்லாம் வந்து அனுப்பிச்சிருக்கோம்.
ம்.
அப்புறம் அவங்க வந்து அவங்களே
மறுபடியும் மறுபடியும் பிரேக் ஆகுது.
மறுபடி தகராறு பண்ணுது. இதுக்கு சத்தத்தை குறைச்சி பார்க்கறதுக்குள்ள என்ன சத்தத்தை குறைச்சாலும் அப்புறம் என்ன,
நான் வாய்ஸும் கட் பண்ணிடுறேன், வீடியோ கட் பண்ணி.
சும்மா சோதனை பண்ணி பார்க்கலாம். இங்கே இப்போ கொஞ்சம் நான் சத்தத்தை குறைச்சிருக்கேன். ஓரளவுக்கு சரியா இருக்கா? ஆ,
ஐயா வணக்கம் ஐயா.
வாங்க, வணக்கம். ம். ஆ. பரிணாம சித்தாந்தத்தின் அடிப்படையில் நாம் உடம்பை சுத்தம் செய்து வருகிறோம். இப்போ இதற்கான செய்திகளை நாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நான் வந்து ஆராய்ச்சி பண்ணுற பல்கலைக்கழகத்துக்கு இங்கிலாந்து கொடுத்தாச்சு, கொடுத்துட்ருக்குறோம். அவங்க கொடுப்பாங்க 2075க்குள்ளே எப்படி போகிறதுன்னு. அப்போ எல்லா கண்டுபிடிப்பும் நம்ம அதை கொடுக்க சொல்லியிருக்கேன், அது தொகுத்து கொடுக்க சொல்லியிருக்கேன், அதை அனுப்பிச்சாச்சு. அதெல்லாம் அவங்க வேலையை செய்வாங்க, செஞ்சு தான் ஆகணும். நம்ம கண்டுபிடிப்பெல்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் தொகுத்து கொடுத்துருக்குறேன். அப்போ அதை அனுப்பிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 10 பக்கம் கட்டுரை அனுப்பிச்சிருக்கேன். என்ன பேசியிருக்கேன் அப்படிங்கிறது இது அப்படி போயிடுறது. அது அப்படியே போக போக அவனே கேட்கறான். ஏன்னா அது முழுக்க முழுக்க விண்வெளித்துறை. அந்த விண்வெளித்துறை எப்படி போகணும், எப்படி குடி அமரணும், அப்போ எப்படி போகிறது, எப்படி உடம்பை பதப்படுத்துறது. பசி தாகத்தை கட்டுப்படுத்தாம அங்கே போக முடியாது. பசி தாகத்தை கட்டுப்படுத்திட்டு அங்கே போகணும் அப்படிங்கிறதெல்லாம் அதுதான் இதான் உடம்பை பதப்படுத்துகிற முறை. இதான் பிரமிட்டில் பண்ணியிருக்கானுங்க. இந்த பிரமிட்டில் சித்தர்கள் பண்ணாதான் அவன் பண்ணியிருக்கிறான். நம்ம உயிரோடு பதப்படுத்துறான். நம்ம குடல்ல ஒன்றுமே இருக்காது. அவன் செத்ததுக்கு அப்புறம் குடல் எடுக்கிறோம். நம்ம உடல்ல தேவையற்ற உப்புக்கு நிற்கிறோம், நம்ம தேவையற்ற உப்பு எடுக்கிறோம், அவ்வளோதான். அதுலேயும் உடம்பு இழைச்சிருக்கு, இதுல உடம்பு இழைச்சிருக்கும். அது செத்து போயிருக்கும், நம்ம உயிரோடு இருப்போம், அவ்வளோதான். உயிரோடு இருக்கிறது தான் சரி. இந்த பதப்படுத்திட்டே இருந்தோம்னா 1000 ஆண்டு உயிரோடு இருக்கும். இதுதான் அட்டாங்க யோகம்னு, அட்டாமா சித்துன்னு பேர். சாகாமல் இருக்கிறது தான் அட்டாங்க. சாகாமல் இருந்து நீண்ட காலம் வாழ்றதான். நாம் இந்த சாகாமல் இருக்கிற செய்தி உள்ளே கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கு பசி தாக்கத்தை அடக்கிட்டே இருக்கணும். சீர நீர் சுரக்கக்கூடாது, சுவாசத்திலே ஓடணும். உங்களுக்கு பயங்கரமான வாய்ப்பு. மற்றவங்களுக்கெல்லாம் வேலை இருக்குது, உங்களுக்கு வேலையே கிடையாது. தப்பிக்கிறதா உங்கள் வேலை. ஆனால் கொடூர, அதான் இயற்கை என்ன பண்ண, கொடூர நோயை கொடுத்துருக்க காரணமே நீங்கள் தப்பிக்கணுங்கிறதுக்கு தான். கொடூர நோய் கொடுத்துட்டாவே தப்பிக்கிறதுக்கு தான் அது கொடுக்குது. அப்படி தான் புரிஞ்சுக்கணும். மற்றவங்களுக்கெல்லாம் பெரிய நோயெல்லாம் இல்லை. இதை வந்து மரக்கட்டைக்கு உயிர் கொடுக்குற மாதிரி உங்களுக்கு
ஆமாங்க ஐயா.
சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா இத்து போனது, அவன் இத்து போனதுன்னு சொல்கிறான். இது நாம் இத்து போனதே கிடையாது இது. ஏன்னா இது வந்து பிசு பிசுப்பு தான். நான் அப்படித்தான் எழுதியிருக்கேன். ரத்தத்தில் இருக்கிற பிசு பிசுப்பு, பிசு பிசுப்பு எடுக்கிற பொழுது அதிகப்படியான உப்பு வெளியே போகுது.
ஆமாய்யா.
நேற்று என்ன அது எப்படி உடம்பு நாம் கொடுக்கறது தண்ணீர், நாம் கொடுக்கறது வேக வைத்த காய்கறி, இதை வச்சுட்டு எப்படி அது உப்பு வெளியேற்றுது?
தண்ணியே வெளிய போயிருதுங்க.
ஏன் அதை வாங்கி உள்ளே வச்சுக்க வேண்டியது தானே, எதுக்கு வெளிக்கு வெளியே? இதுதான் அது பண்ணுற வேலையை அது. ம் எல்லாமே அது பண்ணுது.
ஆமாய்யா.
அது பண்ணுறதுக்கு வேலை, அது பண்ணுறதுக்கான வேலை. அப்போ அப்படியே அது சாகாமல் இருக்கிறதுக்கும் நீண்ட காலம் முன்னேறுவதற்கும் இந்த பசை பொருளை சாப்பிடாம இருக்கிறதுக்கும் உடம்பு தகுதியாக இருக்குது. பசை பொருளை சாப்பிட்டீங்கன்னா மீண்டும் உள்ளே சேர்த்து வச்சிருவேன், சாப்பிடிப்பேன் அப்படிங்குது. பசை பொருளை விட்டு போட்டு நீ வந்து ஓய்வு கொடுத்தீங்கன்னா, இந்த ஓய்வுங்கிற அது கிடையாது. அந்த ஓய்வுங்கிற அது வெளியேற்றக்கான காலம். நாம தான் நினச்சிக்கிறோம் ஐயோ ஐயோங்கிற, அதெல்லாம் இங்கே இயற்கையில் கிடையாது. நீ எந்த அளவுக்கு நீட்டிக்கிறியோ அந்த அளவுக்கு அது விஷத்தை வெளியே நிறுத்தி. யாராக இருந்தாலும் தான் அதுதான் இயற்கையின் ரகசியம். இந்த இயற்கை ரகசியம் வெள்ளைக்காரனுக்கு தெரியணும். அதுக்கு தான் இந்த முயற்சி. இப்போ பாரு, இன்னைக்கு அது நடக்குது. அது என் பொண்ணை தவிர யாரும் செய்ய முடியாது. காலையில் ராத்திரி 10 மணிக்கு கூப்பிட்டு பேசியாச்சு. இப்போ இது எப்போ வேணால் கூப்பிட்டு பேசலாம். மறுபடியும் இன்னைக்கு காலையில் 4 மணிக்கு கூப்பிட்டு, காலையில் 11, நமக்கு 11 மணிக்கு கூப்பிட்டு பேசுவேன்.
அதுக்கான வேலைய அவங்க தொடங்கிடுவாங்க. எல்லாம் நம்ம செஞ்சு தான் தீரணும். இது யாரும் செய்ய முடியாது. அதான் நேத்தே சொன்ன பாரு, என்னோட போட்டி போட்டு யாரும் வர முடியாது அப்படின்னு. ஏன்னா சும்மா அனுப்ப முடியாது.
ஆமா, இது உங்களுக்கு இந்த விஷயம் இந்த கலியுகத்துல உங்களுக்கு மட்டும்தான் தெரியுது ஐயா.
ஆமா.
இருந்தாலும் வேற ஆளு தெரிஞ்சவங்களும் இருக்கலாம்.
ஆ.
இருந்தாலும் நாங்க முன்னு வரல, சொல்றது பயம், யார் ஏத்துக்க மாட்டாங்கன்ற அந்த அந்த மனப்பக்கத்துல இருந்துட்டாங்க.
ஆமா. ம்.
சித்தர்கள் மாதிரி நம்மளோட போகட்டும், நாம வந்து விழிப்புணர்ச்சி இருந்தா போறோம் அப்படின்னு அவங்களோட முடிச்சுக்கினாங்க.
ம். ஆ. ஆ.
அந்த கால சித்தர் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. அதை உணர்றதுக்கு நமக்கு யாரோ ஒருத்தர் தான் உணர முடியுது.
ம்.
இதை நீங்க பப்ளிக் படுத்துங்க. இன்னைக்கு இந்த வசதி இருக்கு, இந்த யூடியூப்ல போறது எல்லாத்துக்கும் போய் சேர்த்தக்கூடிய திறன் இருக்கு இன்னைக்கு.
ம். ம். ஆ. ஆ. பேசியாச்சு பாருங்க. உடனே இங்கிலாந்துல பேசியாச்சு. உடனே ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியாச்சு.
ம்.
உடனே கட்டுரை போடுறான்.
ம்.
உடனே செயற்கை நுண்ணறிவுக்கு போறான். உடனே அவன் எழுதுறான். உடனே அங்க கொடுக்குறான். இதெல்லாம் பாருங்க டக்கு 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 நடக்குது.
ஆ. அது இதெல்லாம் ஒரே நாள் ஆச்சு. இந்த
அரை மணி நேரத்துல.
யூடியூப் இந்த அறம் இதெல்லாம் நெட்டு இல்லைனாக்கா பல வருஷங்கள் ஆகும் இது போய் சேரணும்னா, இங்கிலாந்துக்கே போகணும்னா.
ஆ. பல ஆண்டு.
ம்.
பல ஆண்டுகள் ஆகும்.
ம்.
இதுதான் மெய்யறிவின் பேரு. இதுதான் மெய் அறிவியல்.
ம். ம்.
இந்த அறிவியல் அவன் அனலைஸ் பண்ணுவான். அவன் வந்து ஆராய்ச்சி பண்ணுவான்.
ம்.
அந்த ஆராய்ச்சி பண்ணி எளிமையா கொடுக்கறது செயற்கை நுண்ணறிவு. எல்லாரும் செயற்கை நுண்ணறிவு வச்சு தான் கம்ப்யூட்டர் உதவி இல்லாம எதுவும் டிசைன் பண்ண முடியாது. இப்போ நம்ம கம்ப்யூட்டரை வைத்துக்கொண்டு எது முன்னாண்ட கொடுக்கலாம், எது பின்னாண்ட கொடுக்கலாம் அப்படிங்கிறதுல அது யோசிக்குது. அதை யோசிச்சு அதுலேருந்து சாரு எப்பா மக்களுக்கு எளிமையா போய் போய் சேர்த்துற மாதிரி கொண்டு போய் கொடுக்கணும். எளிமையா சேர்த்துற மாதிரி, ஓ இது கரெக்டு, இது சின்ன, அப்புறம் இப்படி பண்ணி இது இது இதுதான். இப்போ என்ன சொல்றான்னா, நீ நிறைய திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா உடம்பை பதப்படுத்துற மாதிரிலாம் கொண்டு போவானுங்க. இது பதப்படுத்துறது வந்து எகிப்து பிரமிடில் வந்துருச்சு. எப்பவுமே செத்து போனதுக்கு அப்புறம் பதப்படுத்துறான். நாம என்ன பண்றோம், உயிரோட நம்ம பதப்படுத்துறோம். அதுக்கு தான் நான் சொல்லியிருக்கோம், உயிரோடு பதப்படுத்துதலும் உடம்பை குளிர்ச்சியாக வைத்துக் கொள்ளுதலும். அந்த குளிர்ச்சி என்ன தெரியுமா அர்த்தம்? உடம்புக்கு தேவையான அந்த பதப்படுத்துதல். அதாவது இந்த பதப்படுத்துதல் முறையில அழுகக்கூடாது. இப்போ உணவு பழக்கத்தில் இருக்கிறத வந்து பதப்படுத்துறது கிடையாது, அது அழுகி போறது இவன் பண்ணிட்டு இருக்கிறான். இப்போ நாம் என்ன பண்றோம், அழுகி போறதுல இருந்து மாறி பதப்படுத்துறது கீழே இறக்கி கொண்டு வரோம். அந்த அழுகிறத பூரா வெளியே எடுக்கிறான். அழுகிறது பூரா எதுக்கு எடுக்கிறப்ப எதிர்ப்பாற்றல் வந்துடுது. எதிர்ப்பாற்றல் வந்துட்டப்போ செத்ததுக்கு அப்புறம் ஒரு விலங்கு செத்து போனாலே அழுகிய நாத்தம் அடிக்குது. மனிதன் செத்து போனா நாத்தம் அடிக்கிறான். அது காரணமே அந்த அவன் தின்னதை பூரா கழுவி எடுக்கல, அந்த கார்பனை பூரா உறிஞ்சி எடுக்கல. இப்போ நம்ம கார்பனை பூரா எடுக்கிறப்போ உடம்பு பதமா மாறிடுது. அப்போ நமக்கு எதிர்ப்பாற்றல் அதிகம் வந்துருச்சு. நம்ம வீட்டு கையை கீறி பாருங்க, அப்பவே ஆறிடுது. 2 நாள்ல ஆறிடும். நான்லாம் பல முறை சோதனை பண்ணியிருக்கேன். காயமாயிரு, அப்படியே விட்டுருவேன், 3 நாள் காஞ்சி போயிடும்.
காயமாச்சுன்னு ரத்தம் வந்துச்சுன்னா அந்த கரெக்டாக 30 செகண்டில் இந்த சக்கரை நோய் வந்தாவே உப்பு நோய் வந்ததுக்கு காயமாச்சுன்னா ரத்தம் ஒழுகிட்டே இருக்கு. என்னது? அல்லது ஆறாது, அல்லது ஒழுகிட்டே இருக்கு, அவ்வளோதான். இப்போ நீ கீறி பாருங்க, ரத்தம் வெளியே வராது. வந்தாலும் அந்த 40 செகண்ட் அந்த கிளாட்டிங் டைம்னு சொல்லுவாங்க. கிளாட்டிங் டைம் சடனாக நிற்கும். ஏன்னா அங்கே தேவையற்ற உப்பு நீங்குச்சு. தேவையற்ற உப்பு, தேவையற்ற எல்லாமே நீக்க உப்பு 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 உப்புன்னா ரெண்டு அர்த்தம் இருக்கு. அந்த புளிப்பா இருக்கிறது உப்பு தான். அந்த அல்கலின் அது உப்பு தான். உப்புனாவே என்ன தெரியுமா அர்த்தம்? இவன் நினைக்கிறான் உப்புனா இனிப்பு, உப்புனா அது வந்து உவர்ப்பு, அப்படிலாம் கிடையாது. அது தேவையற்ற சத்துக்கள்னு அர்த்தம். ஐயோ அது அது என்ன வேணாலும் சொல்லலாம், அவ்வளோ கொடூரம் சொல்ற. அந்த மாதிரி தேவையற்றது உடம்பு தேவையற்ற உப்புக்களை நீக்குகிறதுனால இவன் லிஸ்ட் போடுவான். அதெல்லாம் உடம்புக்கு தேவையற்ற அது என்ன தேவைங்கிறது நீ பேர் எழுதி வச்சுட்ட. நீ என்னன்னா 50 100 பேர் 118 தனிமங்கள் நம்ம உடம்புல மட்டும் 118 தனிமங்கள் இருக்கு. 118 தனிமங்களால் ஆனதுதான் இந்த உடம்பு. இப்ப அதுல வந்து எது கூடி இருக்குது குறைஞ்சிருக்குது அப்படிங்கிற பொழுது இந்த கூடி இருக்கிறனாலையும் குறைஞ்சிருக்கிறனாலையும் உங்களுக்கு நோய் வருது. ஆனா உடம்பு என்ன பண்ணுது? எந்தெந்த இடத்துல உப்பு இருக்கணும், எந்தெந்த இடத்துல உப்பு இருக்கக்கூடாது. இப்ப கண்ணுல உப்பு இருந்தா கண்ணு தெரியாது. ரத்தத்துல உப்பு இல்லைன்னா மூளை வேலை செய்யாது. ரத்தத்துல உப்பு இல்லைன்னா ரத்தம் இல்லை.
முழு
ஏன்னா அந்த மூளையில் இருக்கிற மின்சாரம், மூளை இந்த மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுது. 300 வாட்ஸ் உற்பத்தி பண்ணுது. 200 வோல்ட்டு 2 ஆம்பியர், 200 வோல்ட்டு 1.5 ஆம்பியர், குறைஞ்சபட்சம் 100 வோல்ட்டு 3 ஆம்பியர், எப்படி வேணாலும் சரி 300 வாட்ஸ் நமக்கு தேவை. இந்த 300 வாட்ஸை வந்து பல்ஸாக தான் வெளியே எடுக்கணும். அந்த பல்ஸ் வெளியே இருக்கணும்னா ரத்தத்தில் வந்து தேவையான பாஸ்பரஸ், பொட்டாசியம், சோடியம் இருக்கணும். அப்போதான் அது மூளைக்கு தேவையான கடத்தல் கொடுக்கும்.
ஐயா கார்பன்னா என்னங்க ஐயா?
கார்பனா திங்கிற மாவு தான்,
ஆஹா.
அதுதான் கார்பன். திங்கிற மாவு தான் கார்பன். கார்பன் இல்லாத பொருளே உலகத்தில் கிடையாது. எல்லாம் கார்பன். திங்கிறது பூரா கார்பன் தான். குறிப்பாக இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய் கார்பன்.
ம்.
அப்புறம் சிறுதானியம், பருப்பு வகைகள், கிழங்கு வகைகள், அரிசி வகைகள், எண்ணெய் வித்துகள் எல்லாம் கார்பன். கொடிய விஷம் இதெல்லாம். இதுதான் கார்பன். கார்பன் மிக்சிங், தனி கார்பன் கிடையாது, கார்பன் மிக்சிங் எல்லாமே.
ஆ.
ஐயா ஆர்கான்னா மந்தவாயுங்களா ஐயா?
ஆர்கான்னா மந்தவாயு.
சரி.
ஆர்கான் அப்படின்னு மந்தவாயு. அதுக்கு போய் ஆர்கான்ங்கிறது ஒரு வாயு. அது மந்தவாயுன்னு இன்னர்ட்டுன்னு பேர், இன்னர்ட் கேஸ்ன்னு சொல்லுவாங்க. மந்த வாயுவில் ஒன்று தான் ஆர்கான். ஆர்கான் ஜீலான்னு சொல்லிட்டு 9 வாயு, 8 வாயு, 7 வாயுவே இருக்கு. நீங்க இன்னர்ட் கேஸ்ன்னு போடுங்க.
ஆஹா.
இன்னர்ட் கேஸ்ன்னு போட்டீங்கன்னா அந்த இதுல வரும். இதுல தனிம அட்டவணை, தனிம அட்டவணை ஒன்று இருக்கு இல்லையா? பீரியாடிக் டேபிள் ஒன்று இருக்கும்.
ஆமாங்க.
ம்.
அது மனிதன் கண்டுபிடிச்சி செயற்கையை இந்த தனிம அட்டவணைன்னு பேர். அதுல பார்த்தீங்கன்னா இன்னர்ட் கேஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா அது வந்து இந்த நியான், இப்போ நியான் லைட் இருக்கு, நியான் லைட்டு, அப்புறம் சோடியம், இதெல்லாம் என்ன சோடியமு, நியானு, ஜீலானு, ஆர்கானு அப்படின்னு அப்புறம் இப்படி ஒரு 7 8 இருக்கு.
ம்.
நான் படிச்சு பார்த்தேன். அந்த கேஸில் தான் அதெல்லாம் அயன் கேஸ் அதெல்லாம் அதில் வந்து ஏதோட வினை புரியாது. ஆனால் அயன் பார்ட்டிகள் உடையது. மின்சாரம் கொடுத்தா அது மின்சாரமாக மாறும். அதனால தான் இந்த சோடியம் வேப்பர் லைட்டு, இப்போ மெர்க்குரி லைட்டெல்லாம் அதுதான். அது அந்த மாதிரி பட்டுச்சுன்னா வேதிவினை புரியாது, வெளிச்சத்தை தூக்கி கொடுக்கும்.
ஆ.
அதைத்தான் வந்து பயன்படுத்தலாம் எதிர்காலத்தில். ராக்கெட்டுக்கு வந்து இதே இல்லாம, ராக்கெட்டுக்கு இது இல்லாம வெறும் மந்த வாயுவை கொடுத்தே, மந்த வாயுவை கொடுத்து அதை வந்து மின்காந்த சக்தியை மாற்றி அப்படி கொண்டு போகலாம்.
சரி. மேலே மேல எழுப்பலாம்.
எரிபொருளே இல்லாமல் கொண்டு போகலாம். அப்படிலாம் ஆராய்ச்சி நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் இன்னும் மந்த வாயு தான் அதெல்லாம். அதுக்கு எலக்ட்ரிசிட்டி வேணும். முதல்ல மவனுங்களை எப்படி பார்த்தாலும் எலக்ட்ரிசிட்டி வேணும். அவனுக்கு இதுல இருந்து தெரிஞ்சு போச்சு, வெள்ளைக்காரனுக்கு அறிவே இல்லை அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அவனை விட நம்ம புத்திசாலின்னு காட்ட வேண்டியது இருக்குது. அதனால நெருங்கிடுது.
ஆமாய்யா.
நீ நோயை இவ்வளவு பேசுறியா, நோயை குணப்படுத்தி காட்டு. ஒரு நோயை குணப்படுத்தி காட்ட முடியாத பொழுது என்ன நீ இங்கிலாந்து என்ன புடுங்கிட்டு இருக்கிறீங்க நீங்க? ஆனா தோல்வி ஒத்துக்கிறான், நோயை குணமாக்க முடியாதுன்னு ஒத்துக்கிறான். நாம குணமாக்க முடியுங்க. நாம பசி தாக்கத்தை நிறுத்துறோம், அவ்வளவுதான். பசி தாக்கம் நிறுத்துறது தமிழர்களால் மட்டும்தான் முடியும், வேற எவனாலே முடியாது. நம்மளை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. நம்ம தான் அவனுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதுக்கு தான் ஆள அங்க அனுப்பிச்சிருக்குது, வேலை நடக்குது. இன்னும் 10 வருஷம் ஆயிரும். மரம் நட்டி அடிக்கிறோம்னு சாதாரண இல்லை. இப்பதான் தொடங்கி இருக்கிறோம். இப்பதான் அந்த வருது. போய் 2 மாசம் தான் ஆச்சு, ரெண்டு மாசம் ஆச்சு.
ம். ஆமாங்க.
இப்பவே தலைப்பு கொடுத்துட்டானுங்க. ஏன்னா அவங்க பண்றது பூரா விண்வெளிக்கு போறது தலைப்பே ஃபைனல் அஸ்ட்ரோபிசிக்ஸ் தான். அஸ்ட்ரோபிசிக்ஸ் விண்வெளி இயற்பியல், வேற ஒண்ணும் இல்லை.
ம்.
காஸ்மாலஜி. அங்க போய் என்ன பண்றீங்க? அங்க என்ன காஸ்மாலஜி படிச்சு என்ன பண்ணாங்க? எப்படி குடியேறதுங்கிறத வேலை. அதான். அதுக்கு யார் கண்டுபிடிச்சு கொடுப்பாங்க? நாம தான் கண்டுபிடிச்சு கொடுக்கணும். அங்க ஒரு ஒரு அளவும் அவனுக்கு கிடையாது. 1000 எலுமிச்சை பழத்தை வச்சு 1000 வோல்ட் தயாரிச்சிங்க. அது எதுக்கு 1000 எலுமிச்சை பழம்? 1000 எலுமிச்சை பழம் தேவையே இல்லை. 1000 டிராப் இருந்தா போதும். அதை நான் சொல்லியிருக்கேன். 1000 டிராப் இருந்தா 1000 வோல்ட் எடுக்கலாம். அது எதுக்கு 1000 தேவையில்லாம 1000 எலுமிச்சை பழம்?
ம்.
அவன் பண்ணிட்டான். எலுமிச்சை பழமே தேவையில்லைங்கிறது தான். நாம 1000 டிராப் போதும். 1000 டிராப்புக்கு எவ்வளவு தேவை? ஒரு சதுர மீட்டர்ல உட்கார வச்சு 1000 பொட்டு வச்சு 1000 டிராப் வச்சு எடுத்து 1000 வோல்ட் வரும். வோல்ட்டு தான் வரும், ஆம்பியர் வராத எவனுக்கு வராது. அதெல்லாம் எடுக்க முடியாது. காட்டு முண்டங்கள் வோல்ட் வச்சு என்ன ஒன்று மசரை கூட போட முடியாது.
வோல்ட்டை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. 1000 வோல்ட் உற்பத்தி பண்ணலாம், ஒரு ஆம்பியர் உற்பத்தி பண்ண முடியாது.
ஆம்பியர்.
அந்த ரகசியம் எனக்கு தெரியும், என் பொண்ணுக்கு தெரியும், வேற ஒரு வயலுக்கும் தெரியும். அதை செய்யணும்னா அது டெல்லியில் இருக்கிற விஞ்ஞானிக்கு தெரியும். என் 3 பேருக்கு தெரியும், எனக்கு, என் பொண்ணுக்கு, டெல்லியில் இருக்கிற விஞ்ஞானிகளுக்கு. அது ஒரு டெல்லியில் இருக்கிற அந்த ஆள் ரிட்டையர்ட் ஆகி போயிட்டான். அவன் ஏன்னா செய்யலை. அந்த ரவிக்குமார். இந்த 3 பேர் தவிர யாருக்கும் புரியாது. இப்போ ஸ்வீடனில் இருக்கிறவருக்கு புரிய வச்சிருக்கேன். இன்னைக்கு பேசுவான், அவர்கிட்ட பேசுவார். அதில் வாரத்தில் ஒரு நாள் தான் பேச முடியும். அவரு டெலிகாம் சர்வீஸில் இருக்காரு. அவரும் இந்த பயிற்சி செய்ய போறாரு. நான் சொன்னேன் செஞ்சு காட்டுங்க அப்படின்னு இருக்கிறேன். நம்ம தாங்க செய்யறோம். தமிழர்கள் மட்டும்தான் நிரூபிக்க முடியும். மற்ற எவனுக்கு அந்த யோகிதை கிடையாது, எவனுக்கு புரியாது. நேற்று கூட அந்த அம்மாட்ட ஒரு அம்மா, கர்நாடக அம்மா, அது ஏதோ யோக ஞானம் பேசிக்கிட்டு இருக்குது. யோக ஞானம் பேசிட்டு உடம்புக்கு எடுத்துக்க யோகா பூரா தயிர் சோறு தக்காளி சோறு தின்றது. அப்போ யோக ஞானம் எங்கே வரும்? குசு தான் வரும். உடம்பு பூரா ஏறி போச்சு, நாடி போச்சு, கத்துது, ஐயோ ஏன்னு கத்துது. ஏன் யோக மன்றத்தில் குணமாக்க வேண்டியது தானே? என்னது?
ஐயா, அவங்க ரவி சாஸ்திரி பக்கம் தானே இருக்கிறது கனகபுரா?
அவங்க வந்து இது ராமச்சந்திரா மிஷின்.
ஆ, ராமச்சந்திரன்.
அவன் அவன் அதான் அவன் இத்து போனான். ராமச்சந்திரா மிஷின் வேற, அது வேற. வாய்ப்பு இருந்தால் நாளைக்கு பேசுங்க.
அவங்க பேசுற நினைக்கிறாங்களா ஐயா?
நீங்க பேசுங்க.
சரிங்க.
அவங்க உங்களை தெரியாது, உங்களை அவங்களுக்கு தெரியாது, நீங்க அவங்களுக்கு தெரியாது. வேணா உங்களுக்கு உங்க ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கனே, உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சிருக்கனே, பாத்தீங்களா?
எனக்கு அனுப்பிச்சிடுறீங்களே, நான் கவனிக்கல அதை.
கவனிச்சாத்தானே ஆகும் உங்களுக்கு.
ஆனா
அப்பதான் அனுப்பிச்சி வச்சாச்சு. உங்களுக்கு பேச சொல்லி நீ வாய்ப்பு இருந்தா பேசுங்கன்னு அனுப்பிச்சிருக்கேன்.
ஆ
பேசினேன்னா அந்த அந்த அம்மாவுக்கு புரியும்.
ஆஹா, சரிங்க, பார்த்துட்டு எடுத்துட்டு பேசுறேங்க இன்னைக்கு.
பேசி இந்த மாதிரி இருக்கு, வாய்ப்பு இருக்கு, இப்போ ஒழுங்கா போய் சேர்த்தீங்கன்னா தப்பிக்கலாம், இல்லாட்ட போயிருவீங்கன்னு சொல்லிருங்க. ஒரு அடி போட்டுருங்க, புரியுதுங்களா?
சரிங்க.
போனீங்கன்னா நல்லது. அவரு இதெல்லாம் இப்போ சிஸ்டம் இல்லை, கல்லூரி சிஸ்டம் அதெல்லாம் பேசிட்டேன், எல்லாம் அனுப்பிச்சாச்சுங்க. நானும் மாணவர் தான், நானும் 1.5 லட்சம், நானும் 5 லட்சம் கட்டிட்டு தான் செஞ்சிருக்கேன்னு ஒரே அடி அடிச்சு விட்ருங்க. போனீங்கன்னா தப்பிக்கலாம், இல்லைன்னா போக வேண்டியதான் சொல்லிருங்க. புரியுதுங்களா? உடம்பு கெட்டு போச்சு. ஒரு எச்சரிக்கை மட்டும் கொடுத்துருங்க. என்னது
எச்சரிக்கை.
அது? எப்ப பாரு வரைய வரைன்னு இருந்தா எப்போ வர்றது? நேற்று பேர் பீட்ரூட் நேற்று போட்டங்காட்டி பீட்ரூட் படத்தை போட்டிருக்குது என்கிட்ட. நீங்க சாப்பிட்ட மாதிரி அது போட்டிருக்குது. பீட்ரூட் உடனே பீட்ரூட் போட்டு பன்னு வாங்கி சுட்டு சாப்பிட சொல்லியிருக்கேன். அந்த பீட்ரூட்டில் சமையல் பண்ணி ஒரு படம் போட்டு பன்னு வாங்கி அறுத்து சாப்பிட சொன்னேன். சாப்பிட்டாச்சு. அப்புறம் என்ன பண்ண போற? அப்போ மறுபடியும் என்ன பண்ண போற? அது தெரியும். நம்ம மறுபடியும் 5 நாள் பட்டினி போடுறே போடு.
போட்டு சுத்தப்படுத்து. இல்லை தொடர்ந்து பட்டினி போட்டால் என்ன ஆகும்? அந்த மலம் வெளியே போடுறது நாளை கொண்டு போடும் இல்லை. அப்புறம் அதனால எச்சரிக்கை பண்ணேன். ரெண்டு மறுபடியும் ஒரு 4 நாள் கழிச்சு கூப்பிடுறேன் அப்படின்னு வச்சுட்டு நான். அப்புறம் அதனால தான் உங்கள் என் நம்பர் வந்துச்சு எனக்கு. டக்குன்னு தூக்கி உங்களுக்கு அனுப்பிச்சி விட்டேன் நான். அனுப்பிச்சுட்டு உங்ககிட்ட பேசி கூட அனுப்பிச்சு முடிச்சா பேசுங்கன்ட்டு.
சரி இன்னைக்கு, சரி இன்னைக்கு கூப்பிட்டு பேசுறேன்.
ஆமாம், எச்சரிக்கை கொடுத்துருங்க, ஒழுங்கா போயிருங்க, இல்லைன்னா வீணா போயிருங்கன்னு சொல்லிருங்க. அதையும் நான் சொல்லிட்டேன், அதையும் நானும் சொல்லியாச்சு. ஐயா அந்த அந்த அம்மா கிட்ட 2 வருஷமா பயிற்சி எடுக்குதுங்கய்யா, பிரயோஜனம் இல்லை, கண்டினியூ.
ஆமா, லாஸ்ட் டைம் கூட பேசுனீங்களே ஐயா, வீடியோலாம் போட்டுருந்தீங்க. அவங்க கூட நீங்க எல்லாம் இது கிளாஸ் எடுத்தீங்க.
ஆமா, எனக்கு தியான பயிற்சி சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு போனதோட சரி 2 மாசம் கழிச்சு இப்பதான் வருது.
ஆ, நீங்க ஒரு 3 டேஸ் போனீங்கல்லண்ணே, அதையும் போட்டுருந்தீங்களே வீடியோ.
ஆமா, அது எல்லாம் நான் பண்ணினேன். 3 நாள் கழிச்சு வரேன்னு போனது இப்பதான் வருது. ஐயா 3 நாள் கழிச்சு வரேன்னு சொன்னா வரணும் இல்ல, இப்பதான் வருது. நேற்று தான் கூப்பிடுது. உடம்பு கெட்டு போச்சு. ஐயா ஐயா உடம்பு கெட்டு போட்டு எங்கிட்டயே வரணும்? உடம்பு கெட்டு போனா எங்கிட்டயே வரணும்னு நான் கேட்கறேன். அப்படின்னா அப்படின்னா ராமச்சந்திரா மிஷினுக்கு உடம்பு கெட்டு போனா சுத்தப்படுத்த தெரியாதா?
சரி.
அவங்களுக்கு தெரியலன்னு சொல்லிதாங்க உங்கள்கிட்ட வராங்க.
என்னய்யா இந்தியாவில மிகப்பெரிய மிஷின் ஐயா, இந்தியா உலகம் பூரா இருக்கு ராமச்சந்திரா மிஷின்.
ஆமா ஆமா, உலக லெவல்ல இருக்குது.
அங்க பூரா 3 வேளை சாப்பாடு மருந்து கொடுக்குறாங்கய்யா.
ம்.
இங்க அது இல்ல. அது போக உடம்பு ஃப்ரீ ஆயிருதுங்கய்யா. தொந்தரவு இல்லாம இருக்காங்க இல்லையா? அதானே முக்கியம். டெய்லி 3 வேளை மாத்திரையும் மருந்தையும் போட்டுக்கிட்டு இருந்தா எப்படிங்கய்யா?
அது அந்த அம்மாவுக்கு புரிஞ்சுட்டு ஒழுங்கா ஒழுங்கா என்னுடைய மாணவரா இருந்தா தான். அதே சொல்லியிருக்கேன். என்னங்க வெங்கடாச்சலம், இனியன் மாணவரா இருந்தீங்கன்னா மட்டும்தான் தப்பிக்க முடியும்.
ஆமா,
நீங்க ஊரை சுத்திட்டு இருந்தீங்கன்னா தப்பிக்க முடியாது. ஒரே சாத்தி சாத்திருங்க, புரியுதா?
சரி சரிங்க.
அந்த அம்மா நினைச்சதுன்னா காசிக்கு போய் கயா, காசிக்கு போய் கயா போய் நல்லது பண்ணிட்டு வா. அங்க போய் நான் புடிச்சு காய்ச்சி விட்டேன். காசிக்கு எதுக்குமா போறேன்? அப்பவே இந்த காசியை போன வருஷம் நடத்தலாம் பாருங்க, எதுக்குமா அங்கெல்லாம் போய் மாட்டிக்கிறேன்னு கேட்டேன். ஐயோ ஐயோ இல்லை மாமா தியானம் பண்ற என்ன தியானத்துக்கு போய் தியானத்துக்கே அது எப்ப தெரியுமா போகணும்? குகையில உட்காந்துட்டு போகணும். குகைக்கு போயிட்டே வெளியே வரக்கூடாது, அதுக்கு தான் தியானம். தியானம் என்ன தெரியுமா? ஃபைனல்.
ஆ.
சமாதி இல்லை.
போய் உட்காந்துட்டு குகைக்குள்ள போயிட்டு வெளியே வரக்கூடாது, அப்படியே உயிரை விட்டுட்டு போயிடணும். அதுதான் தியானம். ஊரை சுத்துறதுக்கு தியானம் பண்ணக்கூடாது. தியானம்னு இவன் நினைக்கிற மாதிரி இல்லை, கிடையாது. ஃபைனல் ஸ்டேஜ் அது. அது
ஜெயபிரகாஷ், உங்க சவுண்டு மியூட் எடுத்து விடுங்க. மியூட்ல இருக்கு.
நம்ம உடம்ப சுத்தம் பண்ணாதான் நம்ம தியானத்துல போய் உட்கார முடியும். அப்படியே போய் உட்கார முடியாது இல்லைங்களா? உடம்பு சுத்தம் இல்லைன்னா பண்ண முடியாது.
அதைத்தான் சொல்றேன்,
ம்.
அதைத்தான் நான் சொல்றேன்.
முதல்ல நீங்க போற வழியே தப்புன்னு சொல்லிட்டேன்.
ஆமா.
அது எப்படி சரி பண்றதுன்னா, இந்த ரெண்டாவது நிலையை புரிஞ்சுக்கிட்டா தான் ஏழாம் நிலையை புரிஞ்சு கொள்ள முடியும். நீ ஆகாரத்தையே நிறுத்த தெரியாதவன் போய் நீ எப்படி தியானம் பண்ணுவ?
பண்ணவே முடியாது. 100% அவங்க என்னதான் நினைச்சு சும்மா வேணா போய் உட்காந்துட்டு வரலாம். அவ்வளவுதான். வேற ஒண்ணும் பண்ண முடியாது.
பகவத்கீதையில எல்லாரும் பகவத்கீதை தெரியுங்க, எல்லாத்துக்கும் பகவத்கீதை தெரியும். பகவத்கீதையில ஆகாரத்தை நிராகரிக்க வேணும்னு பஜாரா எழுதியிருக்கான். ஆனா அதுக்கான எவிடன்ஸ் கிடையாது. நடப்பு எவிடன்ஸ் வேணுங்க. கிருஷ்ண பரமாத்மா நான் சொன்னேன், கிருஷ்ண பரமாத்மா வெண்ணெய் திங்கிறவனுக்கு என்ன தெரியும்னு கேட்டிருக்கேன். அவன் யோகி கிடையாது, அவன் திண்ணி பண்டாரம், மாட்டுக்கறி திங்கிறவன், மாட்டு கொழுப்பு திங்கிறவன், மாட்டு நெய் திங்கிறவன், அவன் எப்படி ஆரோக்கியத்தை தர முடியும் அப்படின்னு கேட்டேன். அதனால ஒழுங்கா வந்தாங்கன்னா தப்பிப்பாங்க. வசதி இருக்குது, பணம் இருக்குது, பொருள் எல்லாமே இருக்குது. ஐயா, நீ எப்படியாவது ஆண்டவனுக்கு உடம்பு ஒப்படைக்கணும். எப்படி ஆண்டவனுக்கு ஒப்படைப்ப நீ? அதுவே சொல்லுது.
மனசு கட்டுப்பாடோட வச்சு நம்ம உணவு முறையை பயன்படுத்தி வரும்.
அது வேற நம்பிக்கை போயாச்சுங்க, வேற ட்ரஸ்டில. எப்ப நீங்க இந்த வெங்கடேசனுடைய கொள்கையை விட்டு போட்டு வேற எங்க போனாலும் செருப்படி தான் உங்களுக்கு. இதுல தெளிவா இருந்தா மட்டும். ஏன்னா இது டார்வின் கொள்கை, இது பரிணாம கொள்கை. இதுல இருக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன பிசுறு எடுத்துட்டு அவன் அவன் பொய் பேசிட்டு இருக்கிறான்.
ஐயா ஐயா டபுள் வாய்ஸ் வருது ஐயா உங்களுக்கு.
அதுதான் வருது, என்னன்னு தெரிய மாட்டேங்குது. டபுள் வாய்ஸ் வந்துட்டு நீ கட் பண்ணி கட் பண்ணி போடுறேன், இருங்க.